எங்க 2 லைக் வந்திருக்கு. நெட்டு வேற சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அஸ்வின் ராம் வணக்கம். வணக்கம் அஸ்வின், வாங்க வணக்கம். அஸ்வின் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வரீங்களா? ஹாய் மலர், நான் 3வது லைக் போட்டு விட்டேன். Thank you Xavier அண்ணா. சேவியர் அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் கரண்.
என்னையா தூங்குறவா? தூங்கல தூங்கல, ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு, அதை வச்சு பார்த்துட்டு இருந்தேன். கரண், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மலர் ஏன் சோகம்? சோகம் இல்லைண்ணா. என்னையா மூஞ்ச காட்டுற? அப்புறம் மூஞ்ச காமிக்காம வேற என்னத்தை காமிக்க? லூசு. இல்ல, லைட்டா அந்த கேஸ் ஸ்மெல் வருதான்னு யோசிச்சேன். வர மாதிரியே இருக்கு. கரண் என்ன ஸ்பெஷல்? பிரிட்டோண்ணா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்க வீட்டில்? சேவியரண்ணா, நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணல, அதான் எனக்கு சோகம். மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றது இல்ல, அப்படியே ஜாயின் பண்ணாலும் வந்து லைவ் ரொம்ப நேரம் லைவ்ல இருக்கிறது இல்ல, வர்றது லைக் போட்டு ஓடி போயிடுறது. அதுதான். சரி சரி, அழாதே, நான் இருக்கிறேன், ஆண்டவர் உனக்கு துணை இருப்பார். ஆமா ஆமா, நீங்க இருந்து என்ன பண்ண? கடன் சும வேற முதுகுல சும நிறைய பெரிய மூட்டையா சுமந்துட்டு இருக்கேன். நீங்க இருந்து என்ன பண்ண? கடவுள் இருக்கிறாருன்னா அது ஒரு வாஸ்தவமான பேச்சு. நீங்க இருந்து நான் என்ன பண்றது? நெருப்போட்டி கொளுத்தி பாரு தெரியும். ஏன் பத்திக்கிட்டு நான் சாகணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும் தானே? ஹே மலரே, மலரத்தை, நான் உங்கள் மாமா பையன் இளவரசன் வந்து இருக்கேன் மாம்ஸ். வாங்க வாங்க. டியோ டியோ என்ன சாப்பிட்டீங்க? இல்லப்பா வேலை இல்லை. அந்த போட்டோ கேட்டாங்களா? அந்த போட்டோ கேட்டாங்களா? போட்டின்னு கடலுக்கு போகல. தடைக்காலம் ஜூன். ஆமா, அதுக்கப்புறம் தேடுதானே. என்னடா இவன் கையில பைசா இல்ல, தாயே இல்லைன்னா கண்டிப்பா நான் சேர்ந்து விடுவேன். சேவியரண்ணா, இல்ல இல்ல, அப்படியே உனக்கு என் நம்பர் இது. என்னடா இவன் கையில பைசா இல்ல, தாயே இல்லைன்னா கண்டிப்பா நான் சேர்ந்து விடுவேன், வழி இல்ல. வீரண்ணா, நீங்க மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணியிருந்தா கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்காது. இந்த கமெண்ட்ஸ் படிச்சோன்னே என்னையே அறியாம அப்படியே உனக்கு என் நம்பர் சிறப்பில் இருந்துதான் ஆகல, நீனே பண்ணி விட்டுட்டு உனக்கு நான் அந்த பைசால் பின்னாடி தரேன், தந்துடுவேன். ஒரு நானே உங்களுக்கு பண்ணி விடுறதா? ஏ மலரேம்மா, பெட்ரோல் ரெடி. இப்போ ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்கிட்டு சாக போறீங்க. பெட்ரோல் ரெடி, எப்போ ஊற்றிக்கிட்டு கொளுத்திக்கிட்டு சாக போறீங்களா? அட பாவிட்டியோ, என்ன வாய் இது? உன் மூட்டையை மாறி மாறி நானும் செம மொக்க. Advance happy Deepavali. ஓஹோ, எது கேஸ் வெடிச்சு நான் சாப்பிட்றதுக்கு. Hi, I am now only your live come. நேற்று என் லைஃப்பில் நீங்கள் வர போகிறீங்க. ஜேவியர் அண்ணா, இந்த கரணை என்னன்னு கேட்க மாட்டீங்களா? I am வெயிட்டிங்மா மலரேம்மா. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஃபஸ்ட்டு உங்களே கொளுத்தி போட்டு தான் அப்புறம் நான் கொளுத்துவேன். யோ கரண், எல்லாம் உங்களால் வந்ததுயா இது? தேவையா இது எனக்கு? எத்தனை பயப்பிள்ளைங்க நான் சாவறதை பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறானுங்க. சை, என்ன உலகண்டா இது. Sorry, I am now only your live come. லைவுக்கு ஓகே காதர், நன்றிகள் பல. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க காதர். அப்துல் காதர், நல்லா இருக்கே பேர். அப்புறம் வந்து ஃபஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கீங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சாப்பிட்டீங்க காதர்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? மலரே, வேணும்னா கேஸ் ஓப்பன் பண்ணுங்க. நான் ஜஸ்ட்டு லைட்டரை ஆன் பண்ணி தூக்கி போடுறேன். நீங்கள் பொம்மை மாதிரி நில்லுங்கம்மா. நான் பொம்மை மாதிரி நான் நிற்பேன். என்னை கொளுத்தி போட்டுட்டு என்னை கருவாடாக்கிட்டு நீங்கள் ஜாலியாக இருக்கலான்னு பார்க்குறீங்க. வாய்ஸ் கமெண்ட் அப்படித்தான் வரும், அதை நீதான் சரியாக படிக்க வேண்டும். சரி, ஓகே. நான் எப்போதும் யாரையும் நான் தவறாக பேச மாட்டேன். ஆனால் கமெண்ட் தவறாக விழுந்து விடுகிறது. <laughs> நான் என்ன செய்வது? நீதான் நச்சு பிரித்து படிக்க வேண்டும். ஓ, நச்சு பிரித்து. நச்சுன்னா தீயது, கெட்டது, நச்சுத்தன்மை, கெட்டது. ஓகே. கரண் நல்ல நண்பன், நீ நல்ல நண்பர். நாம் அன்பாக பேசுதல், கண்பாக பேசுறது, நகைச்சுவாக இருக்கும்போது எனக்கு நிகர் ரசித்து. ஆமாம், கரண் நல்ல மனுஷன்தான். கொஞ்சம் என்னைய ஏதாவது டீஸ் பண்ணிகிட்டே இருப்பாப்புல. சும்மா விளையாட்டுக்கு நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் உங்ககிட்ட. In my home all of the fine. You, how are you? நான் நல்லா இருக்கேன் அப்துல் காதர். உங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா, எல்லாரும் நல்லா இருக்காங்க, சந்தோஷம் எனக்கு அதை கேட்டோடனே. ஸோ இருந்தாலும் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைவ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். உங்களை வேணும்னா சோளக்காட்டு பொம்மை மாதிரி கொளுத்தி விடட்டாமா? யோ டியோ, என்னையா பண்ண? நீ சாப்பிட்ற சாப்பாட்டில் மண்ணள்ளி வச்சனா, இல்லை உன் காலை வாரி விட்டனா? எதுக்கு இப்படி? டேய் டேய் திபாக், நீ ஒரு நாளைக்கு எத்தனை முறை பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கவுண்ட் பண்ணி சொல்லுடா. அதே மாதிரி உங்கள் அம்மா எத்தனை முறை இருந்து உன்னை பெத்தான்றதை அதையும் எனக்கு கவுண்ட் பண்ணி சொல்லு. சிப்போ நாயே. யோ, நீ தான் யா கேஸ் வாசனை வருது சொன்ன, எப்படி செக் பண்ணுறது? நீங்கள் வாங்க எங்கள் வீட்டுக்கு, நான் செக் பண்ணுறேன்.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானே. வாங்க அம்முக்குட்டி, செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி வாங்க. லவ் இருக்குடா, ரெண்டு செப்பல் வச்சிருக்கேன் வா. நீ கருவாடு ஆக மாட்ட. ஏன்னு சொல்லு, ஆல்ரெடி நான் கருவாக தான் இருக்கேன். டேய் திபாக்கு, ஓடி போயிடுறா சொல்லிட்டா நான். ஏய், எங்கள் ஆனந்தன் வந்துட்டாரு. ஆனந்தா ப்ரோ, என்ன சைலண்ட் வாட்சிங்க? மலர் பேசிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு உண்மையிலே வேலை வந்துட்டு நான் அப்புறம் மற்ற லைவ்ல போயிட்டு கமெண்ட் பண்ணுறீங்களா ஜேவியர் அண்ணா, அடுத்த முறை வாங்க, உங்கள் காதை திரும்பி எட்டை போட்டுறேன் நான். சரக்கு அடிக்க ஒரு நண்பர் அழைத்து கொண்டிருக்கிறார். நான் அங்கே போய் சரக்கு அடித்து விட்டு பின் வருகிறேன். இப்படி இனி நண்பர் தூத்துக்குடி சேவியர். பிச்சு பிச்சு சரக்கு அடிக்க அங்கெல்லாம் போகலாமாண்ணா? நான் கேட்குறேன். மலரே, நீங்கள் வேணும்னா கேஸ் பக்கம் போங்கம்மா. நான் ஹாப்பி தீபாவளி பிளாஸ்ட் பண்ணுறேன்மா. டியோ, மூட்டை பூச்சி நசுவாங்க தெரியுமா? அந்த வடிவேல் காமெடி ஒன்று வருது, ஒரு சின்ன இது மாதிரி இருக்கும், அது உள்ளே வச்சு இப்படி நச்சு போட்டுருவேன் உங்களை, பார்த்துக்கோங்க. சேவியரண்ணா, ஆனாலும் நீங்கள் வந்து ஒரு திறந்த புத்தகமாக இருக்கிறீங்க. டேய் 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 திவாக்கு பொட்டப்பையா, டேய் நீ எதுக்குடா என் தம்பி கேள்வி கேட்குற? பொட்டை நாய், அவனை பிளாக் பண்ணுங்க ஆனந்தா, அவனை பிளாக் பண்ணுங்க, அவனை பிளாக் பண்ணுங்க. அந்த பொட்டைங்கெல்லாம் வேணாம், ஆம்பளையா இருக்கணும் லைவ் வரட்டும். பொட்டைங்கெல்லாம் வேணாம், அவனை பிளாக் பண்ணுங்க நீங்கள். ஜேவியர் மாப்பி, இன்னைக்கு சரக்கு வேலை கிடைச்சிருச்சு. என் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. எங்கள் ஆனந்தா கேட்டதுக்கு அப்புறம் நீ ஏன்டா என் லைவ் வர? போடா பொட்ட. திவாக்கு ஓகே ஓகே ஓயிட்டு விடுங்க விடுங்க. என் கேள்விக்கு பதிலளிக்கவில்லை. நீ கருவாடு ஆக மாட்டே ஏன்னு சொல்லு. ஏன் ஆல்ரெடி நான் கருவாடை தான் இருக்கேன், அதானே சொல்ல போகிறீங்க? நான் அதை பற்றிலாம் நான் கவலைப்பட போகிறேன். என் நிறத்தை பற்றியோ என் உருவத்தை பற்றியோ என் வாய்ஸை பற்றியோ எதுவுமே நான் கவலைப்பட மாட்டேன். என்னோடய கேரக்டர் வந்து மற்றவங்களை காயப்படுத்தினா மட்டும்தான் ஐயோ என்னடா நம்ம இப்படி இருக்கமேன்னு யோசிப்பேன். ஓகேவா? நீங்கள் மற்ற என்ன பேசினாலும் I don't care VIP. என்னோட செய்கையால் மற்றவங்க வந்து கவலைப்பட்டாலோ இல்லை கஷ்டப்பட்டாலோ அதுக்கு தான் நான் வருத்தப்படணும். லூசு என்ன பேசுகிற? நான் எங்கே பேசினேன்? அதெல்லாம் நான் பேசலை. Your live I am only have. அதெல்லாம் நான் பேசலை. எங்கே நான் அதை பேசினேன்? நான் அப்படியே சொன்னேன், அப்படி எதுவும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலையே. அது அந்த டாப்பிக்கே வரலையே. ஆமாம், ஏன் கொட்டைன்னா அதுக்கு நீங்கள் போகிறீங்க? மாங்கொட்டை இருக்குது, பலாக்கொட்டை இருக்குது. ஒரு பழம்னா பீட்ரூட், பீட்ரூட், பீட்ரூட்னா பீட்ரூட்டா பீட்ரூட்டா?
ஏய் வாப்பா, அது ஃப்ரீயாக தரேன். லவ் you, வா, உனக்கு தரேன் வா. லவ் you, please நல்லா கமெண்ட் போடு. ஓ, பொட்டை சொன்னா? ஆமாம், ஆம்பளைங்க தான் அவனுங்க அப்படி கமெண்ட் பண்ணுவானுங்களா கரண்? சொல்லுங்க. நான் எதாவது தப்பாக பேசினேன்னா? எவ்வளோ ஜாலியாக டியோ கிட்டியும் சேவிரன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். அவனுங்களுக்கு காதில் என்ன கேட்கும்னே தெரியாது. வரும்போதே அந்த எண்ணத்தில் வரானுங்க. அதனால தான் அவனுங்களை பொட்டையான்னு திட்டுறது. ஆம்பளைங்க அப்படி போட மாட்டானுங்க. ஆம்பளையா இருந்தாக்கா ஐயோ நம்ம குடும்பம், நம்ம ஃபேமிலி, நம்ம அம்மா, நம்ம அக்கா, நம்ம ஒய்ஃபு, நம்ம தங்கச்சின்னு நினைப்பானுங்க. அவனுங்க பொட்டையா இருக்க போய் தான் இந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ணுறானுங்க. ஓகே அலறை, பேசாமல் நீங்கள் உங்களை ஃபுல்லாக ஸ்பைஸ் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு கேஸ் பக்கத்தில் நில்லுங்கம்மா, நான் வெடிக்க வைக்கிறேன். அப்போது நீங்கள் கருவாடு மாதிரி ஃப்ரை ஆகிடுவீங்க. ஐயோ கடவுளே, எல்லா கறியும் தின்ட்டு இப்போ மனுஷன் கடைக்கு வந்துட்டீங்களா டியோ? Your live I am and another person only having. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுமா. லவ் you, நான் ஒன்னேன்னு சொல்கிறேன் கேளுங்க. லவ் you இருக்கீங்களா என்னன்னு தெரியல. நல்லதே பேசுவோம், நல்லதே வந்து நல்லதே ஃபாலோ பண்ணி வாழ பழகிக்குவோம். என்னத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு மனசையும் காயப்படுத்தணும்? ஓகே, இதனால நமக்கு என்ன கிடைக்குது? மற்றவங்களை காயப்படுத்துறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? மனுஷன் கறி தானே ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா? ஐயையோ டியோ, இப்படி எல்லாமா நீங்கள் பழகிட்டீங்க சாப்பிட்டு சாப்பிட்டு. இப்போ பிரான்ஸில் அந்த கறியெல்லாம் விற்கிது போல. தலைவர் வாங்கி வாங்கி சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. இங்கே வந்து என்னை பார்த்த உடனே ஓஹோ இது நல்லா கருப்பியாட்டம் இருக்குது, இது நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு மிளகா இது உப்பு போட்டு நல்லா வறுத்து சாப்பிட்லான்ற எண்ணம் உங்களுக்கு வந்துடுது. நீங்கள் உங்கள் ஏரியாவில் தண்ணி சண்டை போடுற மாதிரி பேசுகிற. வேற வழி இல்லை கரண், வேற வழியே கிடையாது. ஓகேவா? இவனுங்களும் அவங்க ஸ்டைலில் கமெண்ட்ஸ் கொடுக்கணும். எத்தனை நாளைக்கு பொறுமையாக நல்ல மாதிரியே நடிக்கிறது? நானும் நீங்கள் தான் கேட்குறீங்க, நான் எத்தனையோ நல்லவனா, எத்தனை நாள் தான் நல்ல மாதிரி நடிக்கிறது? நானும் எத்தனை நாள் தான் நல்ல மாதிரி நடிக்கிறது? வரவனுங்களுக்கு அப்பப்போ கொடுத்துடணும். ஹாய் பூபதி, வாங்க, வணக்கம். ஆமாம் மலரே, நீங்கள் எப்போ ரெடி சொல்லுங்க, நான் வந்து ட்ரை பண்ணுறேன்மா. எதுக்கு? என் கறியை வேக வச்சு சாப்பிட்றதுக்கு அப்படிதானே? அப்போ நீங்கள் இந்த ஒரு இதை நீங்கள் வந்து பழக்கப்படுத்தி விட்டீங்கன்னா யாருமே புதைக்க மாட்டாங்க, எரிக்க மாட்டாங்க. ஐயோ கடவுளை, நினச்சி பார்த்தாலே கொமட்டிக்கிட்டு வருது. பூபதி வாங்க, வணக்கம். என்னது ஒருத்தர்.
சொப்பனத்தில் என்றும் உன்னுருவம். வேலூர் போக நாலு வழி இருக்கு. அப்போ நீங்க நல்லவங்க சர்டிபிகேட் கே ரிமூவ் பண்ணிக்கிறோம், பண்ணிடுறோம். நீங்க நல்லவங்க சர்டிபிகேட் பண்ணிடுங்க பூபதி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க ஒரு கையை மட்டும் வெட்டி தாங்கம்மா மலரே, நான் ஹேண்ட் வைஸ் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றேன்மா மலரே. ஓகே, நான் இந்த கை தரமாட்டேன், இந்த கை தரேன். உங்களுடைய லைவில் நானும் இன்னொரு நாளும் மட்டும்தான் இன்னொரு ஆள் மட்டும்தான் இருக்கிறோம். மொத்தம் உங்களோட லைவ்ல ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். அப்துல் காதர், ஏயா எனக்கு தான் தெரியுது, உன் நம்பர் கொடுத்துட்டு ஏதாவது பண்ணிக்கோ. ஓ சரி, நம்பர் கொடுத்துட்டு ஏதாவது பண்ணிக்கன்னா, நான் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் யார்கிட்ட பேசுவீங்க? என்னது என்னோட ஆவிகிட்ட பேசுவீங்களா எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல. லெஃப்ட் ஹேண்டு வேணாமா, அது டேஸ்டா இருக்கு. இல்லை இல்லை, நான் லெஃப்ட் ஹேண்டு தான் தருவேன். நான் லெஃப்ட் ஹேண்டு தான் தருவேன். டியோ லெஃப்ட் ஹேண்டு வேணாமா, நீங்கள் நாய்க்கு போடுங்கம்மா, எனக்கு ரைட் ஹேண்டு தாங்கம்மா. தர முடியாது, நான் லெஃப்ட் ஹேண்டு தான். நீங்கள் ஏதாவது ஒரு கை, உங்கள் கையை தானே சொன்னீங்க, லெஃப்ட் ரைட்டு நீங்கள் சொல்லலை. நான் கொடுக்குறதுன்னு முடிவாயிடுச்சு. எப்போவோ ஆகிவிட்டதான் எப்போவோ ஆவிக்கிட்ட தான் பேசின்னு இருக்கேன். மொபைலில் வரேன், அதில் டவர் கிடைக்க மாட்டுது. ஓகே, நான் இந்த மொபைலில் லைவ் வரேன். சரிங்களா? நான் இதில் வரேன், யாரும் போயிடாதீங்க, இந்த லைவுக்கு வாங்க. அப்போ உங்கள் ரைட் சைடு காலை தாங்கம்மா. சரி ஓகே, கட் பண்ணுறேன்.